கலப்படம் இல்லாத உணவுப் பொருள் உண்டா? கலப்படம் கண்டுபிடிப்பதில் நீடிக்கும் இடியாப்ப சிக்கல். கலப்பட உணவு உட்கொள்வதால் ஏற்படும் உடல் உபாதைகள். மெல்ல மெல்ல கொல்லும் கலப்பட உணவு வகைகள். அக்மார்க் என்பது இந்திய அரசின் விவசாய பொருட்களுக்கான சான்றிதழ் குறியீடு ஆகும். இது பொருட்களின் தரத்தை உறுதிப்படுத்துகிறது. இது வேளாண்மை மற்றும் குறியீடு அக்ரிகல்ச்சர் மார்க் ஆகியவற்றின் சுருக்கமாகும். மேலும் அக்மார்க் நிறுவனம் இந்திய அரசின் கீழ் உள்ள சந்தைப்படுத்துதல் மற்றும் ஆய்வு இயக்குநரகத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த குறியீடு குறிப்பிட்ட தரநிலைகளை பூர்த்தி செய்யும். இந்த குறியீடு குறிப்பிட்ட தரநிலைகளை பூர்த்தி செய்யும் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களுக்கு வழங்கப்படுகிறது. அக்மார்க் என்பது உணவுப் பொருளுக்கு வழங்கப்படும் தர முத்திரைச் சான்று ஆகும். 1937இல் வேளாண் விளைபொருள் தரப்படுத்துதல் மற்றும் குறியிடுதல் சட்டத்தின் கீழ் தரங்களை உறுதி செய்து சான்றிதழ் வழங்கி வருகிறது. நேரடி உணவுப் பொருட்களான அரிசி, எண்ணெய், பருப்பு, மாவு வகைகள், மசாலா பொருட்கள், தேன், ரவை போன்ற பொருட்களில் கலப்படத்தை தவிர்க்க அக்மார்க் தரச்சான்று பெற்ற பொருட்களை நுகர்வோர் வாங்கலாம். உணவுப் பொருள் உற்பத்தியாளர்கள் நுகர்வோருக்கு தரமான பொருட்களை விற்க வேண்டும் என்ற நம்பிக்கை அடிப்படையில் தாமாக முன்வந்து தங்களது உற்பத்தி பொருட்களை ஆய்வு செய்து அக்மார்க் தரச்சான்றிதழ் பெறுகின்றனர். மதுரையில் பல்வேறு உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் 100க்கும் மேற்பட்டோர் இச்சான்றிதழ் பெற்றுள்ளனர். நுகர்வோரின் நம்பிக்கையை பெற தரச்சான்று அவசியம் என்கிறார் மதுரை வேளாண் வணிகம் மற்றும் வேளாண் விற்பனை துணை இயக்குனர் மெர்சி ஜெயராணி.
உணவுப் பொருள்கள்லாம் வந்து உற்பத்தி நிலையிலேயே வந்து இந்த அக்மார்க் முத்திரை பெறும்போது கலப்படங்கள் தவிர்க்கப்படுறதுனால நுகர்வோருக்கு கலப்படம் இல்லாத தரமான உணவுப் பொருள்களை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து வழங்குவதற்கு ஏதுவாக உள்ளது. இந்த அக்மார்க் முத்திரை பெற்ற உணவுப் பொருள்களாக இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து பொதுமக்களும் வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் இந்த அக்மார்க் முத்திரையை தன்னார்வமாக வாங்கி பயன்படுத்தி செயல்படுத்தி வருகிற அந்த உணவுப் பொருள் தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஊக்குவிப்பதாக வந்து இது அமைய ஏதுவாக உள்ளது. எனவே நல்ல தரமான இந்த இப்போ வந்து நோய் நொடிகள் அதிகமாக பெருகி இருக்கிற இந்த காலங்களில் நச்சு இல்லாத கலப்படம் இல்லாத தரமான உணவுப் பொருள்களை வந்து நுகர்வோர் வந்து வாங்கி பயன்படுத்தணும். அப்படி நுகர்வோர் பயன்படுத்துவதற்கு உணவுப் பொருள் தயாரிப்பாளர்கள் வந்து இந்த அக்மார்க் திட்டத்தை வந்து வாங்கி அந்த உரிமத்தெல்லாம் பெற்றுக்கொண்டு செயல்படுத்தினாதான் நுகர்வோருக்கு அந்த மாதிரி வந்து கிடைக்க வந்து வழிவகை உள்ளது.
ஒரு தனிப்பட்ட நபரோ ஒரு குழுமமோ அல்லது உழவர் உற்பத்தி செய்யும் விவசாயிகளோ தனது உற்பத்தி பொருட்களுக்கான அக்மார்க் சான்றிதழ் பெறலாம். அக்மார்க் சான்று பெற விரும்புவோர் தனது PAN card, Aadhaar card, FSSAI licence, GST மற்றும் தனது உற்பத்தி பொருளுக்கான ட்ரேட்மார்க் உள்ளிட்ட ஆவணங்களை வேளாண் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும்.
பின்னர் வேளாண் அலுவலர்கள் அக்மார்க் போர்ட்டலில் பதிவேற்றி ஆய்வகத்திற்கு தயாரிப்பாளர்களின் பொருட்களை ஈடுபடுத்துவர். பின்னர் உணவுப் பொருட்களின் தரம் செக் செய்யப்படும். அதன் முடிவு சரியாக வந்தால் மட்டுமே அந்த பொருளின் தரத்திற்கு ஏற்ப கிரேடுகள் கொடுக்கப்படும். இல்லையெனில் தரச்சான்று ரத்து செய்யப்படும். அக்மார்க் கிரேடுகளுடன் 6 இலக்க தரவரிசை எண் கொடுக்கப்படும்.
இந்த ஆய்வகத்தில் வந்து நம்ம என்ன முதன்மையாக என்ன பண்ணுறோன்னா, உணவுப் பொருட்களுக்கான கலப்பட பகுப்பாய்வும் மற்றும் ரசாயன பகுப்பாய்வும் பண்ணுறோம். ஒரு உற்பத்தியாளர் தன்னுடைய உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணின உடனேயே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அது அவங்க வந்து உற்பத்தி பண்ணோன்னே நம்மள்கிட்ட வேளாண்மை அலுவலர்கிட்ட தகவல் தெரிவிப்பாங்க. தகவல் தெரிவித்த பிறகு நம்ம போய் அவர் உற்பத்தி பண்ண அந்த பர்டிகுலர் லாட்டில் இருந்து நம்ம சாம்பிள் எடுத்துகிட்டு மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய இந்த ஆய்வகத்தில் முதல்ல கலப்பட பரிசோதனை பண்ணுவோம். கலப்பட பரிசோதனை பண்ணின பிறகு அதுக்கப்புறமா அது கலப்பட தன்மை இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு ரசாயன பகுப்பாய்வு பண்ணுவோம். ரசாயன பகுப்பாய்வில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்ட அளவுகோலில் அத்தனை தர குறியீடும் இருக்கணும். அது வந்து ஒரு ஒவ்வொரு உணவுப் பொருட்களுக்கும் வேறு வேறு மாதிரியாக அவங்க வந்து மத்திய அரசால் தர நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. அந்த தர நிர்ணயத்துக்குள்ளே அவங்க இருக்கணும். அவங்களுடைய உணவுப் பொருட்கள் இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து அவங்க அந்த பர்டிகுலர் லாட்டுக்கு அவங்களுக்கு லேபிள் இஷ்யூ பண்ணுவோம். நம்ம இஷ்யூ பண்ண பிறகு அந்த லேபிளை யூஸ் பண்ணி அவங்க அந்த உணவுப் பொருட்களை பேக் பண்ணி அதை மார்க்கெட்டில் விற்பனைக்கு அனுப்புகிறாங்க.
அக்மார்க் தரச்சான்றிதழ் பெற உழவர் உற்பத்தி பொருட்கள் தவிர 10,000 ரூபாய் செலுத்த வேண்டும். உழவர் உற்பத்தி பொருட்களுக்கு 500 ரூபாய் மட்டுமே. அக்மார்க் தரச்சான்றிதழ் பெற்ற தயாரிப்பாளர்களுக்கு உரிய அக்மார்க் முத்திரை லேபிள் ஒப்படைக்கப்படுகின்றன. இதன் மூலம் அக்மார்க் சான்றுடன் உள்ள பொருட்களின் தரத்தை நுகர்வோர் உறுதிப்படுத்த முடியும்.
இதெல்லாம் வந்து மூடையில் பல்கில் கட்டுற ட்ரையான் லேபிள்ஸ், அரிசி, கோதுமை மாவு, கடலை மாவு, பருப்பு, இதுலெல்லாம் மேலே கட்டியிருக்க டையான் லேபிள்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் லேபிள்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து தேன், எண்ணெய், நெய், இதுல எல்லாம் மேலே வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6 இலக்க எண் இருக்கும், யார் உற்பத்தியாளர், என்ன தரம் எல்லாமே இந்த ஒவ்வொரு லேபிளையுமே டிபிக்ட் ஆகிடும். இந்த லேபிள் வந்து வாட்ச் லேபிள், வாட்ச் மாதிரி இருக்கும் வாட்ச் லேபிள். இது வந்து அந்த கேனோட அந்த இதில் வந்து மேலே உள்ள மூடியில் நம்ம வந்து ஒட்டுவோம். இந்த லேபிள்ஸ் வந்து அவங்களோட உற்பத்தியாளரோட தேவைக்கு ஏற்ப வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்டு வாங்கிக்கிடுவாங்க.
அக்மார்க் முத்திரை மூலம் கடுகு எண்ணெயில் அர்ஜிமோன் எண்ணெய் கலப்படத்தையும், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெயில் மினரல் எண்ணெய் கலப்படத்தையும் தவிர்க்க முடியும். கடலை மாவில் கேசரி பருப்பு, அனுமதி இல்லாத மஞ்சள் நிறம், மஞ்சள் பொடியில் காரிய குரோமேட், மெட்டானில் எல்லோ, மிளகாய் பொடியில் மரத்தூள், செங்கல் தூள், கோதுமை மாவில் மணல், நெய்யில் வனஸ்பதி, தேனில் சர்க்கரை பாகு, மிளகில் பப்பாளி விதை கலப்படம் இல்லாமல் உண்மையான பொருளை மட்டுமே நுகர்வோர் வாங்கலாம்.
விவசாயிகள் ஒருங்கிணைந்து உருவாக்கும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களும் எஃப்இஓக்களும் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்கின்றனர். மதுரையில் 45 எஃப்இஓக்கள் அக்மார்க் தரச்சான்று பெற்றுள்ளன. அக்மார்க் தரச்சான்று பெற்ற பொருளின் தரம் மாறிவிட வாய்ப்புள்ளதாக கேள்வி எழலாம். அக்மார்க் முத்திரை பெற்ற பொருட்கள் சந்தைப்படுத்திய பின்னர் அவற்றையும் ஆய்வு செய்ய குழுவினர்கள் உள்ளனர். பிற மாநிலங்களுக்கு அந்த சாம்பிள்கள் அனுப்பப்பட்டு சோதனை செய்யப்படும். அவ்வாறு கலப்படம் இருப்பின் அக்மார்க் சான்றிதழ் ரத்து செய்யப்படும். சம்பந்தப்பட்ட வியாபார நிறுவனத்திற்கு அபராதம் அல்லது நிறுவனத்திற்கு சீல் வைக்கப்படும். நுகர்வோர்கள் உணவுப் பொருட்கள் வாங்கும்போது அக்மார்க் தரம் உள்ளதா என சோதித்து வாங்கினால் நல்லது என வேளாண் துணை அலுவலர் தெரிவித்தார். மதுரை மாவட்டத்திற்கான உணவு உற்பத்தியாளர்களின் பொருட்களுக்கு தர நிர்ணயம் செய்வதற்கு மதுரை வடக்கு அக்மார்க் ஆய்வகமும், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களைச் சேர்ந்த உணவு தயாரிப்பாளர்களுக்கு மதுரை தெற்கு ஆய்வகமும் செயல்படுகின்றன. அக்மார்க் முத்திரை பெறுவதற்கான கட்டணம் 10,000 ரூபாய். இச்சான்றிதழ் 5 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். அதன் பின்னர் புதுப்பிக்க 5000 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். தயாரிப்பாளர்கள் தங்களது பொருட்களுக்கு அக்மார்க் சான்று பெறுவதன் மூலம் தரமான, சுகாதாரமான உணவுப் பொருட்களை நுகர்வோருக்கு வழங்க முடியும்.